அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு குளவி வீட்டில் கூடு கட்டினா எப்படி இருக்கும்? அதிர்ஷ்டசாலியா இல்லை நீங்கள் துரதிர்ஷ்டசாலியா? அதாவது வீட்டுக்கு நன்மை தருமா தீமை தருமா? இதுதான் இன்றைக்கி நம்ம பேச போகிற பதிவு. வீட்டில் வந்து குளவி பார்த்துருப்பீங்க இல்லையா? குளவி வந்து அவ்வளோ சீக்கிரம் யார் வீட்டில் வீடு கட்டாது. நான் ஆல்ரெடி ஒரு பதிவில் போட்டிருக்கேன். நம்ம வீட்டுக்கு ஒரு சில உயிரினங்கள் வந்தால் நல்லது, ஒரு சில உயிரினங்கள் வந்தால் கெட்டது. அந்த வரிசையில் குளவி நம்ம வீட்டுக்கு வந்தால் ரொம்ப ரொம்ப நல்லது. அதுலேயும் இதில் செங்குளவி இருக்குது, கருங்குளவி இருக்குது. செங்குளவி வந்ததுன்னா ரொம்ப ரொம்ப பேரதிர்ஷ்டம் சொல்லலாம். குளவி சாதாரண குளவி வந்தால் அது வந்து அதிர்ஷ்டம் அப்படின்னு சொல்லுவான். அதிர்ஷ்டத்துக்கும் பேரதிர்ஷ்டத்துக்கும் வித்தியாசம் இருக்குது. அது நம்ம வீட்டை எந்த குளவி கட்டுதோ, ஆனால் ரெண்டுமே கட்டினா நம்ம வீட்டுக்கு நல்லது தான். It's okay. வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். இப்போ வந்து குளவி ஒரு வீட்டில் வீடு கட்டுதுன்னா அவ்வளோ சீக்கிரமாக போய் வீடு கட்டாது அந்த குளவி. அந்த வீட்டில் யோகம் இருக்கணும், அதாவது அந்த வீட்டில் நன்மை வரப்போகிறது, அந்த வீடு அதிர்ஷ்டகரமான வீடாக அமையப்போகிறது அப்படின்னா மட்டும்தான் அந்த குளவி அந்த வீட்டில் போய் வீடு கட்டும். அதோட இன்னொரு முக்கியமான விஷயம், அந்த வீட்டில் குழந்தை பேர் உண்டாக போகிறது அப்படின்னா கண்டிப்பாக அந்த வீட்டில் குளவி கட்டும். குளவி வந்து வீடு கட்டும். அந்த குளவி வீட்டிலேயே நம்ம அந்த கலரை வச்சு அந்த வீட்டில் பிறக்க போகிறது பெண் குழந்தையா ஆண் குழந்தையான்னு சொல்லிடுவாங்க. அந்த காலத்தெல்லாம் நம்ம முன்னோர்கள்லாம் எவ்வளோ புத்திசாலி பாருங்க. இதை வச்சு தான் அப்போல்லாம் வந்து இந்த மாதிரி டெக்னாலஜிலாம் கிடையாது, அட்வான்ஸ்டு டெக்னாலஜிலாம் அப்போ கிடையாது. ஆனால் அந்த குளவி வீடு கட்டினா கரெக்டாக சொல்லிடுவாங்க, இந்த வீட்டில் கண்டிப்பாக குழந்தை செல்வம் தவழும் அப்படின்னு சொல்லிடுவாங்க. அதே மாதிரி அந்த குளவி கூடு கலர் இருக்கு இல்லையா, அதை வச்சு சொல்லிடுவாங்க. களிமண் கலரில் அந்த குளவி கூடு வீட்டில் கட்டியிருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், இது வந்து இந்த வீட்டில் பிறக்க போகிற குழந்தை பெண் குழந்தை, அதற்கான அறிகுறி தான் இந்த குளவி கூடு அப்படின்னு நம்மளுடைய முன்னோர்கள் சொல்லிடுவாங்க. அதே மாதிரி அரக்கு கலர் செம்மண்ணில் எடுத்துகிட்டு வந்து கூடு கட்டும். அந்த மாதிரி செம்மண்ணில் கட்டியிருந்ததுன்னா அந்த வீட்டில் பிறக்க போகிற குழந்தை ஆண் குழந்தை அப்படின்னு அர்த்தம். அந்த குளவி வந்து வீட்டில் எங்கே வேணால் வந்து கூடு கட்டுங்க, இங்கே தான் அங்கே தான் கிடையாது. அதுக்கு தோணுச்சுன்னா கட்டும். அந்த மண் அது கட்டத்துக்காக கொண்டு வர மண் இருக்குது பார்த்தீங்களா, கால்படாத மண்ணு தாங்க அது கொண்டு வந்து கட்டும். அந்த மண்ணுக்கு அற்புத சக்தி இருக்குங்க, தெய்வீக சக்தி இருக்குது அந்த மண்ணுக்கு.
அந்த மண் அற்புதமான மண், நம்மளாம் தேடினா கூட கிடைக்காது. மனிதருடைய காலடியே படாத மண் தான் அந்த மண். புற்று மண்ணுக்கு எவ்வளவு நம்ம முக்கியத்துவம் கொடுக்குறோமோ அதே முக்கியத்துவம் இந்த குளவி கட்டும் அந்த கூட்டோட மண்ணுக்கும் நம்ம கொடுக்கலாம். ரெண்டுத்துக்கும் ஈக்குவல் பவர். வீட்டில் நெகட்டிவ் இருக்கா, வீட்டில் துர்தெய்வதை இருக்கா, வீட்டில் கண் திருஷ்டி பொறாமை பொச்சரிப்பு இருக்கா, இந்த புத்து மண்ணை எடுத்துகிட்டு வந்து வீட்டில் கட்டுங்க, பூஜை ரூமில் வச்சுக்கோங்க, நெத்தியில் வச்சுக்கோங்க அப்படின்லாம் சொல்லுவாங்க. அந்த புத்து மண்ணில் குளிங்க அப்படின்லாம் சொல்லுவாங்க. அதே மெத்தடு தான் இந்த குளவி கட்டுற அந்த மண்ணுக்கும். அது கொஞ்ச நாள் இருக்கும், அதுக்கப்புறம் அது போயிடும். அந்த வீடு காலியாக தான் இருக்கும், அதோட குளவி வீடு. அந்த வீடு வந்து ஒரு சில நேரம் கீழே உதிர்ந்துடும், இல்லை ஒரு சில நேரம் ஸ்ட்ராங்காக கட்டியிருந்தால் அது அப்படியே இருக்கும். அந்த குளவி கூடு, குளவி வந்து அந்த கூட்டை விட்டு போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க. இந்த கூடு வந்து கீழே உதிர்ந்துச்சு, கீழே கொட்டிடுச்சுன்னா கூட எடுத்துக்கோங்க, தூக்கி குப்பையில் போடாதீங்க. எடுத்துட்டு அதை நல்லா, அது மண்ணு தான் இருக்கும், வேறு ஒன்றுமே இருக்காது அது உள்ளே. அந்த மண்ணாக்கிட்டு அதை விபூதியில் கலந்துருங்க. உங்கள் பூஜை ரூமில் கூட வச்சுக்கோங்க. டெய்லி அந்த மண்ணையாவது வச்சுக்கோங்க, இல்லை அந்த மண் கலந்த விபூதியாவது வச்சுக்குவாங்க. நீங்கள் வெளியில் போகிறீங்களா, நீங்கள் எந்த காரியம் எடுத்தாலும் அதில் உங்களுக்கு கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும். ஏன்னா இந்த மண், குளவி கூட்டோட மண் அற்புதமான பாசிட்டிவ் வைப்ரேஷன் உள்ள, அதாவது நேர்மறை ஆற்றலை உள்ளடக்கிய ஒரு தெய்வீகத்தன்மை வாய்ந்த மண். அற்புதமான மண், அற்புதமான வேலையை செய்யும். அப்படியாப்பட்ட குளவி வீட்டை யாரும் கலைக்காதீங்க. நம்ம வீட்டில் குளவி வீடு கட்டி தான் சந்தோஷப்படுங்க. அது பெரிய வீடும் கட்டும், குட்டி வீடும் கட்டும். நீங்கள் அதெல்லாம் வந்து அந்த குளவி கூட்டெல்லாம் கலைச்சி விட்டுறாதீங்க. அதெல்லாம் வந்து பாவம். அதோடு அது நம்ம வீட்டுக்கு வர்றதே நம்ம பண்ண புண்ணியம்னு அர்த்தம். நமக்கு அதிர்ஷ்டம் அடிக்க போகிறது அப்படின்னு அர்த்தம். ஒரு அதிர்ஷ்டம் வீடு தேடி வருதுன்னா யாராவது வேணாம்னு சொல்லுவோமா? கண்டிப்பாக சொல்ல மாட்டோம். அதிர்ஷ்டத்தை தானே எல்லாரும் வாவான்னு கூப்பிடுறோம். அப்படியாப்பட்ட அதிர்ஷ்டம் வீட்டுக்குள்ளே வருதுன்னா கண்டிப்பாக யாருமே வந்து தடுக்க மாட்டாங்க. ஒரு சிலர் என்ன நினைப்பாங்கன்னா, அது கடிச்சிடும், குளவி வந்து இது கடிச்சிடும் அப்படின்னு. வீட்டில் சின்ன குழந்தைங்க இருந்தால் அது கொட்டிடும். நம்மனா கொஞ்சம் உஷாராக இருப்போம். அதனால் அந்த ஒரு பயத்துக்காக தான் அந்த குளவி வந்து வீட்டில் சேர்க்க மாட்டாங்க, துரத்தி விட்டுடுவாங்க. மற்றபடி அது வீட்டில் கூடு கட்டினா ரொம்ப ரொம்ப அதிர்ஷ்டம், வீட்டுக்கு நன்மை பயக்கக்கூடிய விஷயம்தான். இந்த குளவி கூடு இருக்கு இல்லையா, சப்போஸ் கட்டிடுச்சு, வீட்டில் பசங்களை கொட்டிடுச்சு அப்படின்னா என்ன பண்ணணும்? ஒன்றுமே இல்லைங்க, சிம்பிள் ரெமடி. முதல்ல அந்த இடத்த போயிட்டு நல்லா கழுவிடுங்க. அதில் கொடுக்குன்னு இருக்கும், கொடுக்குல தான் விஷம் இருக்கும்.
தேளுக்கு தேனீக்கெல்லாம் கொடுக்குன்னு இருக்கும். அதே மாதிரி இந்த குளவிக்கும் கொடுக்கு இருக்கும். அந்த கொடுக்கில் தான் விஷம் இருக்கும். அந்த கொடுக்கு நம்மளை கொட்டும் போது அது நம்மளுடைய ஸ்கின்ல அப்படியே ஒட்டிக்கும். அந்த கொடுக்கை முதல்ல ரிமூவ் பண்ணிடணும். பண்ணிவிட்டு நல்லா வந்து சோப் போட்டு வாஷ் பண்ணலாம். அப்படி இல்லையா ஆப்பிள் சைடர் வினிகர் மாதிரி ஏதாவது இருந்தால் அதை போட்டு அந்த இடத்த வாஷ் பண்ணலாம். அப்படியும் இல்லையா வீட்டில் ஆப்ப சோடா மாவு இருக்கு இல்லையா, வீட்டில் கண்டிப்பாக எல்லார் வீட்லேயும் இருக்கும். அதை வச்சு அந்த இடத்த வாஷ் பண்ணலாம். முதல்ல அங்கே இருக்கிற அந்த பாய்சனை க்ளீன் பண்ணிடணும். அதுக்கப்புறம் வலி இருக்கும், பயங்கரமாக பெயின் இருக்கும். அதுக்கு என்ன பண்ணணும்? மஞ்சள் இருந்தால் மஞ்சள் தடவலாம். மஞ்சள் தூள் இருக்கு இல்லையா, அதை பேக் மாதிரி போடலாம். அப்படி இல்லைன்னா ஐஸ் கட்டி வந்து ஸ்ட்ரெயிட்டாக அந்த ஸ்கின் மேலே வச்சு நீங்கள் தேய்க்கக்கூடாது. தேய்ச்சிங்கன்னா உங்களுக்கு அந்த கடிச்சது இல்லையா அந்த இடம் வந்து அந்த தோல் அப்படியே ஒரு மாதிரி எப்படி சொல்வேன், உணர்ச்சி இல்லாமல் இருக்குங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடாது. ஒரு துணியில் அந்த ஐஸ் கட்டியை வச்சு அந்த ஐஸ் க்யூபை வந்து அந்த துணியில் வச்சு அந்த துணியில் தான் நீங்கள் வந்து அந்த இடத்த தேய்க்கணும். அப்படி இருந்தால் தான் உங்களுக்கு வந்து அந்த ஸ்கின்னுக்கும் நல்லது, அந்த கடிச்ச அந்த இடத்துக்கும் நல்லது. அப்படி இல்லையா அந்த பாய்சன் போகணுமா, நீங்கள் அப்புறம் டாக்டர் வீட்டுக்கு போங்க. அதுக்கு முன்னாடி செய்ய வேண்டிய முதல் உதவி சுண்ணாம்பு இருந்தால் அங்கே வைக்கலாம். அப்படியே சுண்ணாம்பு இல்லை அப்படின்னா குப்பை மேனி எல்லா இடத்துலையும் கிடைக்கும். குப்பை மேனி அதை எடுத்துகிட்டு வாங்க. அதில் 2 கல் உப்பு, சால்ட் வைக்கக்கூடாது, கல் உப்பு. அதை வச்சுட்டு கொஞ்சம் நல்லா நல்லா கரைச்சிக்கோங்க. கரைச்சிட்டு அந்த இடத்துல வேணும்னா அது கொஞ்சம் கொஞ்சோண்டு சுண்ணாம்பு இருந்தாலும் அது கூட ஆட் பண்ணி அந்த குளவி கட்டின இடத்துல வைங்க. அதேமாதிரி பூரான் கடித்தாலும் அந்த இடத்துலையும் இங்கே வைக்கலாம். தேனிலாம் கொட்டினாலும் இந்த மாதிரி ஃபஸ்ட் எய்ட் நீங்கள் செய்யலாம். குப்பை மேனி, கல் உப்பு, கொஞ்சோண்டு சுண்ணாம்பு, இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் அந்த இடத்துல கடித்த இடத்துல வச்சுடுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு அந்த பாய்சனெல்லாம் எடுத்துடும், வீக்கத்தெல்லாம் வாங்கிடும். உங்களுக்கு அந்த வலி இருக்குது பார்த்தீங்களா, அந்த வலியெல்லாம் ரிலீஃப் ஆகிடும். இந்த மாதிரி குளவி கொட்டிடுச்சுன்னா அந்த இடத்துல இந்த மாதிரி பண்ணணும் ஃபஸ்ட் எய்ட். அவ்வளோதானே ஒழிய மற்றபடி குளவி வீட்டில் வீடு கட்டினா ரொம்ப ரொம்ப நல்லது. அதோட இந்த குளவி இருக்குது பார்த்தீங்களா, இந்த குளவி வந்து ஒரு வீட்டில் வீடு கட்டுது, மறுபடியும் வந்து அது நம்ம வீட்டில் கட்டக்கூடாது, அது வந்து போயிடுச்சு, அந்த கூடு வந்து கீழே விழுந்துடுச்சு, அதை நீங்கள் வந்து தூக்கி போட்டுட்டீங்க, இல்லை நீங்கள் யூஸ் பண்ணுறதுக்கு எடுத்துட்டீங்களோ, மறுபடியும் அந்த இடத்துல வீடு கட்டக்கூடாது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அந்த இடத்துல கோமியம் இருந்தால் அந்த இடத்துல கொஞ்சம் தடவி விட்டுடலாம். தடவி விட்டுட்டா அந்த இடத்துல மறுபடியும் வராது. அந்த குளவிக்கு அந்த இடம் பிடிக்காது, அந்த ஸ்மெல் பிடிக்காது. ஸோ அங்கே வந்து வீடு கட்டாது. அதுக்கு பதில் வேறு எங்கன்னா வீடு கட்டும். நம்ம வீட்டுக்கு அதிர்ஷ்டம் வரணும் அப்படின்னு இருந்தால் அந்த குளவிக்கு முன்னாடியே தெரியும், கண்டிப்பாக வந்து கட்டும். நீங்கள் எவ்வளோ தடுத்தாலும் அது கட்டும்.
வீட்டில் மெயின் வாசக்கல்ல கட்டும், மெயின் டோரில் கட்டும், அப்புறம் பூஜை ரூமில் கட்டும், நம்ம வீட்டு ஹாலில் கட்டும், ஜன்னல்லலாம் கட்டும், அப்புறம் படிக்கட்டு இருந்தால் படிக்கட்டு கைப்பிடியிலலாம் கட்டும். அந்த மாதிரி அதுக்கு எங்கே தோணுதோ கட்டுங்க. இங்கே தான் அங்கே தான்னா நம்ம சொல்ல முடியாது. அது நம்ம ஒன்றும் பண்ணாது. அது வீட்டில் வந்து வீடு கட்டிச்சுன்னா அந்த வீட்டில் கண்டிப்பாக குழந்தை பேர் இருக்குது. அதுக்கப்புறம் பொருளாதார ஏற்றம் டெஃபினட்டாக இருக்குது. கண்டிப்பாக பண வரத்து அதிகமாக இருக்குங்க. இந்த குளவி வீடு கட்டுச்சுன்னா இனிமேல் பட்டு துரத்தி விடாதீங்க. அதுலேயும் செங்குளவி வீடு கட்டுச்சுன்னா ரொம்ப ரொம்ப, அதான் சொல்லிட்டேன் முதல்லயே, பேரதிர்ஷ்டம் கிடைக்கும்ட்டு. பேரதிர்ஷ்டம்னா எல்லாமே அடங்கிடும் அதில், புரியுதுங்களா? அந்த அளவுக்கு பணம் வந்தால் என்ன பொருள் வேணாலும் வாங்கலாம். சந்தோஷம், ஆடம்பரம். பேரதிர்ஷ்டம் என்ன ஆடம்பரமான வாழ்க்கை, அந்த மாதிரியான ஒரு வாழ்க்கை கிடைக்கும். அப்போ நமக்கு குளவி வீடு கட்டினால் வீட்டில் என்னது அதிர்ஷ்டம் மட்டுமே மிஞ்சும். அப்படியாப்பட்ட குளவி வீட்டை யாரும் கலைக்காதீங்க. நம்ம வீட்டில் வீடு கட்டுதா சந்தோஷப்படுங்க. முதலே சொன்னேன், குளவி அவ்வளோ சீக்கிரம் யார் வீட்லையும் வீடு கட்டாது. நமக்கு அதிர்ஷ்டமான யோகம் இருந்தால்தான், நேரம் நல்ல நேரமாக இருந்தால் மட்டுமே குளவி நம்ம வீட்டில் வீடு கட்டும். வீடு கட்டுச்சுன்னா சந்தோஷப்பட்டுக்கோங்க, அவ்வளவுதான்.